அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு லைட்டாக கலர் கொடுக்கறதுக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சள் தூள், மாவு எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது சப்பாத்தி மாவு மாதிரி இல்லாமல் பூரி பதத்துக்கும் கட்டியாகிடாமல் ஒரு சாஃப்டான டோவாக கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசையும் போது இந்த மாதிரி நம்ம கைகளில் ஒட்டும். இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி தான் மாவு இருக்கணும். இதை விட நீங்கள் க கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா லூஸாக பிசையணும். அதுக்கப்புறமா இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அது ஃபுல்லாக மாவு மேலே தடவி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா மாவு சாஃப்டாக இருக்கணும். அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு பத்து நிமிஷம் ஊற விட்டுடலாம். இதுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு தேங்காயிலேருந்து தேங்காய் பூ நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது வந்து மண் தூசி இல்லாத வெல்லம் அப்படின்றதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லமும் தேங்காய் துருவலும் நல்லா பிளெண்ட் ஆகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு வாசனைக்காக தான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப திக்காக ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தால் போதும். லைட்டாக கொஞ்சம் கெட்டிப்பதம் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடில் இருக்கும்போதே நம்ம வந்து கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துடலாம்.
இப்போ நம்மளோட ஸ்டஃபிங்கும் ரெடி ஆகிடுச்சு. எல்லா உருண்டைகளையுமே எடுத்து வச்சுட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு வாழை இலை எடுத்துகிட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். வாழை இலைக்கு பதிலாக நீங்கள் ஆயில் கவர் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் தடவுனா வாழை இலை மேலே கையில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு அப்புறமா நம்ம மாவு எடுத்துக்கலாம். சின்ன சைஸ் ஒரு சப்பாத்தி மாவுக்கு எப்படி நம்ம உருண்டை பிடிப்போமோ அந்தளவுக்கு மு உருண்டை பிடிச்சிட்டு அந்த மாவை இலை மேலே வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கையும் வச்சுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஸ்டஃபிங் உருண்டையும் பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது எல்லா பக்கமும் ஸ்டஃபிங் இருக்கும். ஸ்டஃபிங் வச்சுட்டு இந்த மாதிரி கைகளால் லைட்டாக அதை க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இது கைகளால் மட்டும்தான் தட்ட முடியும். அப்போ தான் நமக்கு நல்லா வரும். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நீங்கள் தட்டினீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் தட்டிக்கோங்க. நமக்கு உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங் வெளியே லைட்டாக தெரியணும், அந்தளவுக்கு இருந்தால் போதும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க போலியை போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக அந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணாலே அந்த இலை வந்துடும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போடணும். இல்லை கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது வேகிறதுக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுக்கும்போது சூப்பரான நமக்கு போலி தயாராகிடும். இந்த மாதிரி ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி சொல்லியிருக்க அளவுகள் படி செய்யும்போது பன்னெண்டு போலி கிடைக்கும். வழக்கமாக போலி மைதா மாவில் தான் பண்ணுவாங்க. நான் ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படின்றதுனால கோதுமை மாவில் ட்ரை பண்ணியிருக்கேன். மைதா மாவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நல்லா சாஃப்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஆப்ஷனும் கூட. நம்ம சேனலில் ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாமே போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் போலி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் தேங்காய், ஒரு கப் வெல்லம் வச்சு சூப்பரான ஸ்நாக் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thanks for வாட்சிங்.